திருக்குறள் தொடர் வகுப்பில் ஐயா சிவ.கதிரவன் அவர்களின் அறிமுக உரை.
வணக்கம். திருக்குறள் குறித்து இதுவரை நிறைமுறை நாம் உரையாடல் செய்திருக்கிறோம். ஒரு வாழ்வியல் என்கிற அடிப்படையில் திருக்குறளை பின்பற்றும் முகமாக, தெளிவுபடுத்தும் முகமாக நம் விருப்பத்தின் அடிப்படையில் சில குறள் பாக்களை முன்வைத்து உரையாடல் செய்திருந்தோம். ஒரு மனிதன் அல்லது இந்த மனித சமூகம், மனித கூட்டம் நிறைவாக வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய பண்பு அறமாக இருப்பது, உண்மையாக இருப்பது, இயற்கையோடு இருப்பது, மெய்யியல் சார்பில் இருப்பது என்று பன்முக தன்மை கொண்ட இருப்பு நிலைகள் இருக்கின்றன. இவையெல்லாமும் தனித்தனியாக கருத்து உரை வகைப்படுத்தப்பட்டாலும் எந்த ஒன்றை நீங்கள் பின்பற்றினாலும் கூட உங்களால் நிறைவாக, நிம்மதியாக, மகிழ்வாக இருக்க முடியும் என்பது நடந்தே தீரும். அத்தகைய எந்த கிளையை தொட்டாலும் அந்த தாவரத்தை தொட்ட நிலையே என்கிற அடிப்படையில் திருக்குறளினுடைய எந்த கருத்தமைவை நீங்கள் பின்பற்றினாலும் அது உங்களுடைய அறம், மேலும் மறை, மேலும் அன்பு என்கிற எல்லா வகையைப்பட்ட கருத்துக்களையும் உள்வாங்கச் செய்யும். உங்களை நிம்மதியான மகிழ்வான மனிதனாக மாற்றும். இதற்கு அத்தகைய வல்லமை, வலிமை இருக்கிறது. இந்த குறளுக்கு அல்லது குறள்பாக்களுக்கு அத்தகைய வலிமை இருப்பதற்கு காரணம், அது ஒரு மெய்யியல் பார்வையில் இருப்பது என்பது மட்டுமல்ல, எல்லா மனிதனும் வாழ்வின் போக்கில் பிறழ்வாவதற்கு வாய்ப்புள்ள நிலையை புரிந்து கொண்டு மீண்டும் அவர்கள் இயல்பை நோக்கி நகர்ந்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி கொள்வதற்குரிய நோக்கத்தோடு இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் அறிவை பின்பற்றி வளர்கிற போது ஏதேனும் ஒரு வழியில் இயல்பிலிருந்து நெறி தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்களது வாழ்க்கை முறை நெறி தவறிய வாழ்க்கை முறையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ற போதிலும் அவர்கள் நெறி தவறி நிற்கிற போது மீண்டும் சீர் செய்து கொள்வதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று காத்திருப்போடு திருக்குறளும் உள்ளிருக்கிற குறட்பாக்களும் அமைய பெற்றிருக்கின்றன. இது ஒரு மெய்யியல் நூல், மறைநூல், உலகப் பொதுமறை என்று புகழ்வதெல்லாமும் அவரவர் எல்லைக்கு தகுந்தாற்போல் இருக்கிறது. அதை பற்றி நமக்கு மகிழ்வே, அதை பற்றி நமக்கு எப்போதும் பெருமையும் மகிழ்ச்சியும் தான். ஆனாலும் திருக்குறள் இன்றும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நூலாக, ஒரு முறையேனும் வாசித்து கொள்ள வேண்டிய நூலாக, அல்லது அன்றாடம் ஒவ்வொரு நாளும் மனனம் செய்யவோ பொருள் புரியாமல் வாசிக்கவோ கூட தேவை இருக்கிற நூலாக இருக்கிறது என்பதை நினைவு கூறும் முகமாக இந்த கருத்தை நான் உங்களிடம் கூறுகிறேன். நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் திருக்குறளை தினமும் வாசிக்கலாம். நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறீர்கள் என்றாலும் நீங்கள் திருக்குறளை வாசிக்கலாம். நீங்கள் மகிழ்வாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் திருக்குறளை வாசிக்கலாம். நீங்கள் மகிழ்வு நிலையை எட்டவில்லை என்று கருதினாலும் நீங்கள் திருக்குறளை வாசிக்கலாம். நீங்கள் எந்த உயர்நிலையிலும் அல்லது எந்த கனத்த நிலையிலும் இருந்தாலும் கூட நீங்கள் திருக்குறளை வாசிக்க முடியும். உயர்நிலையில் இருப்பீர்கள் என்றால் இன்னும் உயர்வாக நீங்கள் திருக்குறள் வழியாக வளர முடியும். உங்கள் உயர்வை இன்னும் உயர்த்தி கொள்ள முடியும். உங்கள் மகிழ்வை இரட்டிப்பாக்க முடியும்.
உங்கள் அறச்சிந்தனையை அடர்த்தியாக்கிக் கொள்ள முடியும். நீங்கள் சோர்வாக, களைப்பாக, கனத்துடன் இருப்பீர்கள் என்றால் அப்போதும் கூட உங்கள் சோர்வை நீக்கிக் கொள்ள முடியும், உங்கள் கனத்தினை இறக்கி வைக்க முடியும். இத்தகைய வாய்ப்புகள் பல இலக்கிய நூல்களுக்கு இருந்தாலும் கூட திருக்குறளுக்கு கூடுதலாக இருப்பதற்கான காரணமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு மனிதன் எப்பொழுது மகிழ்வை இரட்டிப்பாக்க முடியும் என்றால் அவன் அறமாய் இருக்கிற போது, அறத்தின் வழியாக அறம் செய்கிற போது, அறத்தில் இருந்து கொண்டு அறம் செய்கிற போது அவன் வைத்திருக்கிற மகிழ்ச்சி நிலையை இரட்டிப்பாக்க முடியும், இன்ப நிலையை இரட்டிப்பாக்க முடியும். ஒரு மனிதன் எப்பொழுது துயரங்களிலிருந்து விடுபட முடியும் என்றால், ஒரு மனிதன் எப்பொழுது மகிழ்ச்சி இன்பத்திற்குள் நுழைய முடியும் என்றால், அப்பொழுதும் அவன் அறத்தில் நிலை பெறுகிற போது, அறத்திற்குள் நுழைகிற போது, அறத்தை பின்பற்றி ஒழுகுகிற போது அவன் இன்பத்திற்குள் நுழைய முடியும், அவன் துயரங்களிலிருந்து விடுபட முடியும். மனிதர்கள் இன்று இன்பத்தில் இருந்து விலகி நின்று நகர்கிறார்கள், சீரழிவில் இருக்கிறார்கள், சிக்கலில் இருக்கிறார்கள். ஒரு மெய்யறிவு என்கிற பெயரில் காண்கிற அபத்தங்கள் அவர்களை வழிகாட்டுவதற்கு பதிலாக வழிகெடுக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. மெய்யறிவினுடைய அடிநாதம் இவர்களுக்கு புரியா வண்ணம் இவர்களுக்குள் சிக்கல் இருக்கிறது. இவர்களுக்கு புரிய வேண்டாம் என்கிற தன்மையிலும் மெய்யறிவு பற்றிய உரையாடல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இவர்கள் எந்த நிலையிலிருந்து துன்பத்தை பெற்றுக்கொண்டார்களோ அந்த நிலையிலேயே மீண்டும் மீண்டும் மூழ்கி துன்பத்தை உற்பத்தி செய்து கொள்கிறார்கள். இப்படி நடப்பில் துன்பம் உயர்ந்து, துன்பம் கலவையாகி, துன்பம் படர்ந்து காணப்படுகிற சமூகத்திற்குள் மனிதர்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்பதற்கு வழி அடிப்படையில் எந்த மனிதனும் உண்மையோடு, அறத்தோடு, அன்போடு, அருளோடு வாழ்வதற்குரிய நிலைக்கு நகர்வதுதான் வழி. அப்படி நகர வேண்டும் என்பதற்கான வலியுறுத்தலை, நகர வேண்டும் என்பதற்கான அக்கறையை, வழிகாட்டலை திருக்குறள் தனது பாடல்கள் வழியாக வைத்து கொண்டே இருக்கிறது.
எனவேதான் திருக்குறள் இன்று வாசிக்கப்பட வேண்டிய தேவையில் இருக்கிற நூலாக நாம் உரையாடுகிறோம். நான் இதுவரை ஏற்கனவே பல கூடல்களில் திருக்குறள் பற்றி உரையாடல் செய்திருக்கிறோம். என்றாலும் மீண்டும் ஒரு தொடர் வகுப்பாக திருக்குறளை நாம் பேச வேண்டும் என்று விரும்புவதற்கு காரணம், திருக்குறள் நமக்கு, எனக்கு ஒரு விடுதலையை அளித்திருக்கிறது, ஒரு வழிகாட்டலை செய்திருக்கிறது, பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற உந்துதலை கொடுத்திருக்கிறது. அந்த வழிகாட்டலின் அடிப்படையில், அந்த உந்துதலின் அடிப்படையில் திருக்குறள் என்பதை ஒவ்வொன்றாக தொகுத்த தொடர் வகுப்பாக நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த உரையாடலை துவங்குகிறோம். நிச்சயமாக திருக்குறள் ஒரு உடனடியாக ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு நகைச்சுவை துணுக்கு போல் இல்லை என்று அப்படி பார்க்க முடியவில்லை. திருக்குறளை இந்த சமூகம் அந்நியப்படுத்தி வைத்திருக்கிறது, அல்லது சமூகத்திலிருந்து திருக்குறள் மிக தொலைவில் வைக்கப்பட வேண்டும் என்று திட்டமிட்டே தொலைவில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் கூறுவேன். ஒரு மனிதன் எத்தனை சிக்கலில் இருந்தாலும் விடுதலை அடைவதற்குரிய, சிக்கலிலிருந்து விடுபடுவதற்குரிய வாய்ப்பை எளிமையான முறையில் திருக்குறள் கற்றுக் கொடுக்கும், வழிகாட்டும் என்கிற நிலையில் உள்ளபடியே திருக்குறளை ஒவ்வொருவரும் தமது சட்டைப்பைகளில் வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சமூகத்தில் இருக்கிற சிக்கலை பார்க்கிற போது திருக்குறள் ஒவ்வொருவரின் ஆடைக்குள்ளும் சட்டைப்பைக்குள்ளும் இருக்க வேண்டிய ஒரு நூல்.
ஒருவேளை திருக்குறள் போன்ற உயர்கருத்துக்கள் அல்லது திருக்குறளே கூட ஒரு மனிதனினுடைய கைகளிலும் இருக்கும் என்றால் இந்த சமூகம் இவ்வளவு சிக்கலோடு இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த சமூகத்திற்குள் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் எத்தனை துயரங்களில் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மனிதனால் இயற்கையாக இருக்க முடியவில்லை. நகர் வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள், பெருநகரங்களில் வாழ்கிற மனிதர்கள், மேற்கத்திய சிந்தனை போக்குகளில் வாழ்கிற மனிதர்கள், இவர்கள் நலமாக இருக்கிறோம் என்று தம்மை கருதி கொள்கிறார்கள். அவர்கள் கருதுவதில் நமக்கொன்றும் மாற்று கருத்து இல்லை. அவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்றும் கூட நாம் விரும்புகிறோம். அவர்கள் தங்களது நினைப்பில், தங்களது நினைவில் நாமெல்லாம் நலமாக இருக்கிறோம் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முன் நமக்கு இருக்கிற வினா, அவர்கள் இயற்கையாக இல்லை. இயற்கையாக இருப்பது என்றால் விடுமுறை நாட்களில் மலைக்காடுகளுக்கு ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டு கூட்டம் கூட்டமாக சென்று குடித்துவிட்டு கூப்பாடு போடுவதல்ல. அப்படியாக இருக்கிற இயற்கை வாழ்வியல் என்பது இயற்கையாக இருப்பதல்ல. அதே வேளையில் இன்னொரு புறம் இயற்கையில் எந்த விதமான ரசாயன இடுபொருட்களும் இல்லாத உணவினை உற்பத்தி செய்து அந்த உணவினை தானும் தன் குடும்பமும் தன் கூட்டமும் உண்டு கொண்டு இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பழங்களையும் காய்கறிகளையும் சமையலுக்கு பயன்படுத்தி கொண்டு உண்கிற வாழ்க்கை முறையை வாழ்வது இயற்கை வாழ்வியல் என்று கருதி கொள்கிறார்கள். இதுவும் இயற்கை சார்ந்த வாழ்வியல் அல்ல. இந்த மனிதர்கள் இந்த இரண்டு முறைகளிலும் தம் வாழ்வை வாழ்ந்து கொண்டு தாமெல்லாம் இயற்கையாக இருக்கிறோம் என்றும் தாமெல்லாம் நன்றாக இருக்கிறோம் என்றும் நலமாக இருக்கிறோம் என்றும் கருதுகிறார்கள் என்பது நீங்கள் ஒவ்வொருவரும் பார்க்க முடியும். நானும் பார்க்கிறேன். அடிப்படையில் இவர்களுக்கு மின்சாரம் இல்லாமல் இருக்க முடியாது. இவர்கள் இன்னும் பொருளாதார வசதியில் மேம்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் இவர்கள் இருக்கிற வீடுகளுக்குள் குளிர்சாதன வசதி இல்லாமல் இவர்களால் இருக்க முடியாது.
இவர்கள் இருக்கிற இடத்தில் மழைநீர், இயற்கையான நீர் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இயற்கையான முறையில் வருகிற நீரை இவர்களால் பருகவே முடியாது. ஒருவேளை இயற்கையாக மழையில் நனைந்து மழையில் வடிகட்டி பெற்று குடிக்கிற நீரை இவர்கள் குடிப்பார்கள் என்றால் இவர்களுக்கு வருகிற எல்லா நோய்களுக்கும் மழைநீர் தான் காரணம் என்று மருத்துவர்கள் வரிசையாக நின்று பரிந்துரை செய்வார்கள். அவற்றை தவிர்க்க சொல்வார்கள். இவர்களால் விளக்குகள் இல்லாமல் வாழ முடியாது. இவர்களால் குச்சிகளும் கிடுகுகளும் இருக்கிற சுவர் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடங்களுக்குள், குடில்களுக்குள் வசிக்க முடியாது. இப்படித்தான் இவர்களுடைய வாழ்க்கை முறை இயற்கையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு இவ்வளவு எளிமையான, இவ்வளவு இயற்கைக்கு உகந்த ஒரு வாழ்க்கை முறையை வாழ முடியாமல் எட்டி நிற்கிறார்கள். இந்த இயற்கையான வாழ்க்கை முறை என்பது இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற வாழ்க்கை முறை என்று தொடர்கிறார்கள். இந்த தொடர்பின் விளைவாக, இந்த தொடர்ச்சியின் விளைவாக இயற்கையான வாழ்க்கை முறை என்பது ஏற்படுத்தி வைத்திருக்கிற விளைவுகளே இன்று இவர்களுக்கு எல்லா விதமான சிக்கல்களையும் துயரங்களையும் தந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் நினைக்கிற இயற்கை என்பது காடுகளுக்குள் வாகனங்களில் பயணிப்பதும், உரமிடாத உணவுப் பொருட்களை உண்பதும், ஓடு வீடுகளுக்கு யாரும் வர முடியாத தூரத்தில் வீடுகளை அமைத்துக் கொள்வதும், இவ்வாறான நடைமுறைகளில் இவர்கள் இயற்கையாக இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். சமூகம் அப்படித்தான் நம்பிக்கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தில் இயங்குகிற ஒவ்வொருவரும் இப்படியான ஒரு வாழ்க்கை முறையை எட்டிவிட வேண்டும் என்றுதான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உற்பத்தி செய்கிற, இவர்கள் ஈடுபடுகிற எல்லா பொருள் ஆதாரங்களுக்கும் நோக்கமாக இருப்பது இத்தகைய இயற்கை வாழ்க்கை முறைதான். இவர்கள் இயற்கை என்றவுடன் இவர்கள் வீட்டிற்குள் காற்று வருவதை பற்றியே இவர்களுக்கு தெரியாது. இவர்களுக்கு இயற்கை என்றவுடன் இவர்கள் கனவில் வருவது ஒரு நீரோடையின் ஓரத்தில் ஒரு மர வீடு, எல்லா வாகன வசதியும் வந்து போவதற்கான ஒரு பாதை, அங்கு சில பண்ணைகள், இவ்வாறு தான் இயற்கை என்பதற்கு இவர்கள் வைத்திருக்கிற கற்பனை வடிவம். இவர்கள் வீட்டிற்குள் ஒரு பூரான் வரும் என்றால் கூட குடும்பமே சேர்ந்து கொலை செய்யும் அளவிற்கு ஒரு உயிருக்கு எதிராக செயல்படுவார்கள். இவர்கள் வீடுகளுக்குள் கரப்பாம்பூச்சி இனம் இருக்கும் என்றால் தொலைக்காட்சியில் வருகிற விளம்பரங்களை பார்த்து அதற்குரிய மருந்தினை தெளித்து கரப்பான் பூச்சியை உள்ளிருந்து வெளியிழுத்து கொலை செய்கிற கூட்டமாக இவர்கள் இருக்கிறார்கள். இப்படித்தான் இவர்கள் இயற்கையை நேசிக்கிற நிலை இருக்கிறது. இந்த நிலையின் வழியாக இவர்கள் கண்டது இன்று இருக்கிற உளவியல், உடலியல் என்கிற பல்விதமான சிக்கல்கள். இத்தகைய சிக்கலில் இருந்து ஒரு மனிதன் விடுபடுவதற்கு அடிப்படையாக இருப்பது அவன் இயற்கையை நேசிக்க வேண்டும், எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும், எல்லா உயிரையும் தனது உயிர் என்று கருத வேண்டும் என்பது ஒரு மனிதனுடைய சிந்தனையினுடைய எல்லையை எவ்வளவு பெரிதாக விரிவு செய்யும் என்று நாம் பார்க்க முடியும். ஒரு மனிதன் எப்போது எல்லா உயிர்களையும் தனது உயிராக நினைக்கிற நிலைக்கு உயர்கிறானோ அவனுக்கு எந்த துயரமும் இல்லை என்று திருக்குறள் போல சுருக்கமாகவும் எளிமையாகவும் வழிகாட்டுகிற வேறு நூல் நாம் பார்ப்பதற்கில்லை. ஒரு மனிதன் சிக்கலோடு இருக்கிறான், துயரத்தோடு இருக்கிறான் என்கிற போது அந்த சிக்கலிலிருந்து துயரத்திலிருந்து அவன் முழுவதுமாக விடுபடுவதற்கு அவன் உடனடியாக செய்ய வேண்டியது தன்னை போல் எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும், தன்னை போல் எல்லா உயிர்களிடமும் அன்பு பாராட்ட வேண்டும், தனக்கு கிடைத்தவற்றை எல்லா உயிர்களோடும் பகிர்ந்து எல்லா உயிர்களும் தருகிற ஒன்றை தாமும் பகிர்ந்து கொண்டு என்கிற கருத்தோடு வாழ வேண்டும் என்று வழிகாட்டுகிற ஒரு நூல் திருக்குறள் போல வேறொன்றும் இல்லை. இப்படி நெருக்கடிகளிலிருந்து உடனடியாக விடுதலை அடைவதற்கு எளிமையாக சுருக்கமாக வழிகாட்ட வேறு என்ன இருக்கிறது இந்த சமூகத்திற்கு? இன்றைய சமூகம் எவ்வளவு சுருக்கமாக துணுக்குகள் போல வழிகாட்டலை எதிர்பார்க்கின்றன. அதற்கு பொருத்தமான தன்மையில் திருக்குறள் இருக்கிறது. ஆனாலும் திருக்குறள் தூரமாய் இருப்பதற்கு காரணம், திருக்குறளை இந்த சமூகத்திற்கு விடுதலை நோக்கி விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் அறிமுகப்படுத்துவதற்கு இந்த சமூகத்தில் ஆள் குறைவாக இருக்கிறார்கள், அல்லது அறிமுகப்படுத்துகிற நிலையில் இருக்கிற எல்லை இன்னும் விரிவு செய்யப்படாமல் இருக்கிறது. எனவே இந்த எல்லையை விரிவாக்குவதற்கு இன்னும் பலரும் திருக்குறளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு தொடர் உரையாடலை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் திருக்குறள் குறித்து ஒரு தொடர் உரையாடல் வகுப்பை முடிவு செய்து நிகழ்த்த வேண்டும் என்று விரும்புகிறோம். அந்த வகையில் திருக்குறள் வகுப்பு, தொடர் வகுப்பு என்பது இன்றிலிருந்து துவங்குகிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல, உங்களது அனைவரின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல திருக்குறள் குறித்த எமது பார்வையை இந்த வகுப்பில் பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்களது கேள்விகளும் ஐயப்பாடுகளும் கூடுதலாக இந்த வகுப்பில் தொடர்ந்து உரையாடலுக்கு உட்படுத்தலாம். ஒவ்வொருவரும் திருக்குறளை படிக்க வேண்டும் என்று நான் அழுத்தி சொல்வதற்கு காரணம், திருக்குறள் படிப்பதன் வழியாக நாம் தமிழ் வளர்ப்பதற்கு என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாம். தமிழை வளர்ப்பதற்கு நமக்கும் அவ்வளவு சத்து கிடையாது. இன்னொன்று, நாம் வளர்த்து வளர வேண்டிய நிலையில் தமிழும் இல்லை. அது ஒரு நீண்டகால மிக அடர்த்தியான பொருளும் கருத்தும் கொண்ட ஒரு மொழி. தமிழ் வளர்க்கிற நோக்கில் நான் திருக்குறளை படிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அது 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 நோக்கமல்ல. நீங்கள் திருக்குறளை படிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு வலியுறுத்துவதற்கான நோக்கம், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சிக்கலை நீங்கள் எளிமையாக கடந்து செல்வதற்கு, அந்த சிக்கலிலிருந்து முழுமையாக விடுதலை அடைவதற்கு திருக்குறள் உங்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கும். திருக்குறள் சொற்கள் புரியவில்லை, அந்த சொல் அமைப்பு புரியவில்லை என்பதற்கான காரணங்கள் இருந்தால் கூட நீங்கள் திருக்குறளை ஒரு மந்திரம் உச்சரிப்பது போல உச்சரிக்கலாம், பிழை ஏதும் இல்லை. நீங்கள் திருக்குறளை வாசிக்கிற போது திருக்குறள் முழுவதும் பரவி இருக்கிற கருத்து செறிவு என்பது முழுவதும் அறம் சார்ந்தது. நீங்கள் அறத்தை புரிந்து கொண்டு ஓதினாலும் புரியாமல் ஓதினாலும் நீங்கள் ஓதுவது அறம்தான்.
அறம் ஓதுகிற ஒரு மனிதனுக்கு துன்பம் எப்போதும் இல்லை என்று எல்லா மறை கருத்துக்களும், நீங்கள் வழிபடுகிற எல்லா வழிபாட்டு முறைமைகளும் உங்களுக்கு ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கும். எனவே நீங்கள் புரிந்து அறம் ஓதுகிறீர்கள் என்பதோ புரியாமல் அறம் ஓதுகிறீர்கள் என்பதோ இங்கு கவலைக்குரியது இல்லை. நீங்கள் எந்த வகையிலேனும் அறம் ஓதுவீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் சிக்கலில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா விதமான துயரங்களும் இன்பமாக மாறும் என்பதில் எனக்கு பூரணமான முழுமையான உடன்பாடு இருக்கிறது. அது அப்படித்தான் நிகழ்ந்து தீர வேண்டும். அறம் எப்போதும் ஒரு மனிதனை கைவிடாது. அறம் என்பது மனிதனை விட மிக பெரும் பேரண்டத்தினுடைய ஒழுங்குமுறை. அறம் என்பது இந்த பேரண்டத்தினுடைய ஒழுங்குமுறை என்பதாலும், மனிதன் என்பவன் பேரண்டத்தினுடைய துளியிலும் துளி என்பதாலும் இந்த கருத்தை நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பேரண்டத்தினுடைய துளியிலும் துளியாக இருக்கிறீர்கள். அறம் என்பது பேரண்டத்தினுடைய ஒட்டுமொத்தமான ஒழுங்குமுறை. இந்த பேரண்டத்தினுடைய ஒழுங்குமுறை நீங்கள் அறத்தை திருக்குறள் வழியாக ஓதும்போது இந்த ஒழுங்குமுறை உங்களை பாதுகாக்கும், உங்களை வழிநடத்தும், உங்களை சீர் செய்யும், உங்களை மேம்படுத்தும். இந்த ஒழுங்குமுறைக்குள் நின்று உங்கள் துயரங்களிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த தொடர் வகுப்பை நாம் துவங்குகிறோம். அறம் செழிக்க, இந்த புவியில் இருக்கிற எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நாம் ஆற்றுகிற மிகச்சிறிய பணியாக இந்த பணியை நாம் விரும்பி செய்கிறோம். உங்களது ஒவ்வொருவரின் பங்களிப்பு என்பதும் இந்த அறம் குறித்த உரையாடலில் பங்கேற்பது மட்டுமன்றி ஒவ்வொரு நாளும் ஒரு குறளேனும் நீங்கள் அமர்ந்து முழுமையான கவனத்தோடு ஓதுவீர்கள் என்றால் அறம் நிலைப்பது என்பது ஒருபுறமும், நீங்கள் விடுதலையாவது என்பது மறுபுறமும் தொடர் நிகழ்வாக இருக்கும். அறம் முழுவதும் பரவி இருக்கிறது. அது உங்களுக்குள் நிரம்பி வழிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த விருப்பத்தின் வாயிலாக, அந்த விருப்பத்தின் வழிமுறையாக திருக்குறள் வகுப்பை உங்களோடு தொடர்ந்து எடுத்து சொல்வதில், எடுத்து செல்வதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து பேசுவோம்.